15 மாதங்கள் தீவிரமாக நடந்த இஸ்ரேல் ஹமாஸ் போர் தற்காலிகமாக முடிவுக்கு வந்துள்ளது. அமெரிக்க அதிபர் டிரம்ப் எடுத்த முயற்சிதான் இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வந்தது. போர் நிறுத்தம் அமலான நாளிலிருந்து ஹமாஸ் பயங்கரவாதிகள் குஷியாகிவிட்டனர். மீண்டும் காசாவில் தங்கள் ஆதிக்கத்தை செலுத்த ஆரம்பித்திருக்கின்றனர். புத்துணர்ச்சியோடு அரசாளும் வேலையை ஆரம்பித்திருக்கின்றனர். இந்த நிலையில்தான் ஹமாஸ் தலையில் மிகப்பெரிய குண்டை போட்டிருக்கிறார் ட்ரம்ப். மொத்த காசாவும் காலியாக போகிறதா? அப்படி ட்ரம்ப் எடுத்த ஆக்ஷன் என்ன? அடுத்து என்ன நடக்கும்? இஸ்ரேல் கொண்டாட்டத்தில் இருப்பது ஏன் என்பது பற்றி பார்க்கலாம். பாலஸ்தீன இஸ்ரேல் சண்டை பல ஆண்டுகளாக நடக்கிறது. பொதுவாக இஸ்ரேல் தான் பஞ்சாயத்தை இழுக்கும். ஆனால் இந்த முறை போரை ஆரம்பித்தது பாலஸ்தீனில் உள்ள ஹமாஸ் பயங்கரவாதிகள் தான். 2023 அக்டோபர் 7ஆம் தேதி யூதர்களுக்கு பண்டிகை நாள். அன்று இஸ்ரேல் முழுதும் இசை கச்சேரி நடந்தது. திடீரென காசா முனையில் இருந்து ஆயிரக்கணக்கான ஹமாஸ் பயங்கரவாதிகள் ஆயுதங்களுடன் இஸ்ரேல் எல்லைக்குள் ஊடுருவினர். இசை கச்சேரி நடந்த இடங்களில் சரமாரியாக துப்பாக்கிச்சூடு நடத்தினர். காசாவிலிருந்து ஏவுகணைகளையும் இஸ்ரேல் மீது வீசினர். இந்த கொடிய தாக்குதலில் இஸ்ரேலில் 1200 பேர் கொல்லப்பட்டனர். 250 பேரை பிணை கைதிகளாக ஹமாஸ் பயங்கரவாதிகள் பிடித்துச் சென்றனர். இதற்கு பதிலடி கொடுக்கவும் பிணை கைதிகளை மீட்கவும் உடனடியாக காசாவில் போரை துவங்கியது இஸ்ரேல். காசாவில் வான்வழியாகவும் தரை வழியாகவும் தீவிர தாக்குதல் நடத்தியது. 15 மாதங்கள் நடந்த கொடிய தாக்குதலில் காசா முனை கிட்டத்தட்ட தரைமட்டமாகிவிட்டது. வீடுகள், வணிக வளாகங்கள், அரசு அலுவலகங்கள், இதர கட்டுமானங்கள் என மொத்த கட்டமைப்புகளையும் இஸ்ரேல் தகர்த்துவிட்டது. குறிப்பாக காசா முனையில் உள்ள காசா நகரம், ராஃபா நகரம் அடியோடு உருக்குலைந்து விட்டது. கட்டுமானங்கள் நொறுங்கி போன எலும்புக்கூடுகள் போல் காட்சியளிக்கின்றன. இந்த போரில் காசாவில் வசித்த 43,000 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாகவும் 10 லட்சம் பேர் அகதிகளாக இடம்பெயர்ந்து விட்டதாகவும் காசா சுகாதார அதிகாரிகள் கூறுகின்றனர். இப்படியொரு சூழலில்தான் 15 மாதங்கள் கழித்து அமெரிக்கா, ஜோர்டன், எகிப்து மத்தியஸ்தம் செய்து இஸ்ரேல் ஹமாஸ் போரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கின்றன.
இந்த போர் நிறுத்தம் 42 நாட்களுக்கு அமலில் இருக்கும். இடைப்பட்ட காலத்தில் ஹமாஸ் வசம் உயிருடன் இருக்கும் பிணை கைதிகளில் 33 பேரை படிப்படியாக இஸ்ரேலிடம் ஒப்படைக்க வேண்டும். பதிலுக்கு இஸ்ரேல் ஜெயிலில் உள்ள பாலஸ்தீனியர்களை கொஞ்சம் கொஞ்சமாக விடுவிக்க வேண்டும். இதுவரை 2 கட்டங்களாக 7 பிணை கைதிகளை ஹமாஸ் விடுவித்துள்ளது. போர் நிறுத்தம் இரண்டாவது வாரத்தில் அடியெடுத்து வைத்திருக்கும் சூழலில்தான் ட்ரம்ப் அளித்திருக்கும் பேட்டி ஹமாஸை அதிர்ச்சியில் மூழ்கடித்துள்ளது. சிதைந்து கிடக்கும் மொத்த காசாவையும் காலியாக்கிவிட்டு அதை தகர்க்கப்பட்ட பகுதியாக அறிவிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். இது பற்றி அவர் கூறியது, இப்போது மொத்த காசா முனையும் இடிந்து கிடக்கிறது. கிட்டத்தட்ட அதன் கதை முடிந்துவிட்டது. அதை தகர்க்கப்பட்ட பகுதியாகத்தான் பார்க்க வேண்டும். மனிதாபிமான அடிப்படையில் காசாவிலிருந்து மொத்த பாலஸ்தீனிய மக்களையும் அழைத்துச் செல்ல வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். காசாவுக்கு பக்கத்தில் உள்ள ஜோர்டான், எகிப்து நாடுகள் இன்னும் நிறைய காசா மக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மற்ற அரபு நாடுகளும் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்க வேண்டும். இன்னும் 13 லட்சம் மக்கள் காசாவில் உள்ளனர். அனைவரையும் அழைத்துச் செல்ல வேண்டும். மொத்த காசாவையும் காலியாக்க வேண்டும். சுற்றியிருக்கும் அரபு நாடுகள் அவர்களுக்கு வீடு கட்டி கொடுத்து இனிமேலாவது போர் பாதிப்பு இல்லாத இடத்தில் நிம்மதியான வாழ்க்கை வாழ ஏற்பாடு செய்ய வேண்டும். இது பற்றி ஜோர்டான் மன்னர் இரண்டாம் அப்துல்லாவிடம் ஏற்கனவே பேசிவிட்டேன். எகிப்து அதிபர் அப்தல் ஃபத்தா அல்சிசியுடனும் பேசப்போகிறேன் என்று ட்ரம்ப் சொன்னார். காசாவை ஆட்சி செய்யத்தான் இவ்வளவு பெரிய யுத்தத்திலேயே ஹமாஸ் குதித்தது. அப்படி இருக்க காசாவை காலி செய்ய வேண்டும் என்று ட்ரம்ப் கூறியிருப்பது ஹமாஸுக்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காசாவில் இருக்கும் பாலஸ்தீனியர்களும் ஹமாஸ் பயங்கரவாதிகளும் இதற்கு ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். இஸ்ரேல் நாடு உருவான போது இப்படித்தான் எங்களை விரட்டிவிட்டார்கள். காசாவில் இருந்தும் நாங்கள் கிளம்ப வேண்டும் என்றால் அந்த இருண்ட காலம்தான் மீண்டும் நினைவுக்கு வரும் என்று பாலஸ்தீனியர்கள் கூறுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதே நேரம் ட்ரம்பின் அறிவிப்பை வரவேற்றிருக்கிறது இஸ்ரேல். ட்ரம்ப் சொல்வது நல்ல ஐடியா. உருக்குலைந்து கிடக்கும் காசாவை மொத்தமாக காலி செய்தால் நல்லதுதான். பாலஸ்தீன மக்களும் நிம்மதியாக வாழ்வார்கள். இதற்கு எல்லா வகையிலும் இஸ்ரேல் உதவி செய்யும் என்று கூறியுள்ளது. காசாவை காலி செய்ய வேண்டும் என்று சொல்லும் ட்ரம்ப் அடுத்து அங்கு என்ன நடக்கும் என்பதை சொல்லவில்லை. அப்படியென்றால் காசா முனையின் நிலை என்ன? அடுத்து யார் கைக்கு போகும்? அப்படியே கைவிடப்படுமா அல்லது இஸ்ரேல் அதை கைப்பற்றுமா என்றெல்லாம் பல கேள்விகள் எழுகின்றன. காசா முனையை பொறுத்தவரை அது பாலஸ்தீன நாட்டின் ஒரு பகுதி. ஆனால் பாலஸ்தீனுடன் சேர்ந்து இல்லை, தனி துண்டாக கிடக்கிறது. இஸ்ரேலுக்கும் கடலுக்கும் இடையில் நீளவாக்கில் காசா முனை அமைந்துள்ளது. சுற்றிலும் இஸ்ரேல் தான் இருக்கிறது. இஸ்ரேல் பாலஸ்தீனை ஒப்பிடும்போது காசா மிகவும் சிறிய இடம். இதன் மொத்த பரப்பளவு 350 சதுர கிலோமீட்டர். கிட்டத்தட்ட மதுரை நகரை போல் 2 மடங்கு பெரியது. மொத்த பாலஸ்தீன நாட்டின் 20ல் ஒரு பங்கு ஏரியா காசாவில் உள்ளது. என்னதான் பாலஸ்தீன நாட்டின் அங்கமாக காசா இருந்தாலும் பாலஸ்தீன பகுதியை ஆளும் கவர்மெண்ட் காசாவை ஆட்சி செய்யவில்லை. காசாவில் ஹமாஸ் பயங்கரவாதிகளின் ஆட்சி நடக்கிறது.
போருக்கு முன் காசாவில் மொத்த மக்கள் தொகை 23 லட்சம். இதில் 43,000 பேர் கொல்லப்பட்டு விட்டனர். 10 லட்சம் பேர் வரை ஏற்கனவே ஜோர்டான், எகிப்து உள்ளிட்ட நாடுகளில் அகதிகளாக தஞ்சம் புகுந்துவிட்டனர். இன்னும் மிச்சம் இருப்பது 13 லட்சம் பேர். அவர்களுக்குத்தான் அண்டை நாடுகள் அடைக்கலம் கொடுக்க வேண்டும் என்று ட்ரம்ப் சொல்கிறார். உண்மையில் காசாவை காலி செய்துவிட்டு ட்ரம்ப் என்ன செய்ய திட்டம் வைத்துள்ளார் என்பது அவருக்கு மட்டுமே வெளிச்சம்.